சென்னை மாநகராட்சி உதவி ஆணையர் என கூறி வசூல் வேட்டையில் ஈடுபட்ட விவகாரத்தில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் இருவரை போலீசார் கைது செய்தனர். அம்பத்தூரில் தனியார் கணினி பயிற்சி மையம் நடத்தி வரும் ஷேக் முகமது அலி என்பவரை மாநகராட்சி உதவி ஆணையர் பேசுவதாக கூறி தொடர்பு கொண்ட நபர் பள்ளி ஒன்றில் நடைபெறும் மேயர் நிகழ்ச்சிக்கு பத்தாயிரம் ரூபாய் தர வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இதற்கு ஷேக் முகமது அலி மறுத்ததால் மையத்தின் உரிமையை புதுப்பிக்க தன்னிடம்தான் வர வேண்டும் என்றும் மிரட்டியுள்ளார். இதனால் இரண்டாயிரம் ரூபாய் தருவதாக ஷேக் முகமது அலி ஒப்புக்கொண்டு அதன்படி கணினி பயிற்சி மையத்திற்கு வந்த நபரிடம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளார். குறிப்பிட்ட பள்ளியில் சென்று விசாரித்தபோது மேயர் நிகழ்ச்சி ஏதும் நடைபெறவில்லை என கூறியதால் அதிர்ச்சியடைந்த ஷேக் முகமது அலி அதுகுறித்து அம்பத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை நடத்திய போலீசார் திருமுல்லை வாயிலைச் சேர்ந்த பிரகாஷ் மற்றும் அம்பத்தூரைச் சேர்ந்த பர்னபாஸ் ஆகியோரை கைது செய்தனர். பிரகாஷ் என்பவருக்கு சர்க்கரை நோய் இருப்பதுடன் அவரது மகள் பத்தாம் வகுப்பு படித்து வருவதால் மருத்துவம் மற்றும் படிப்பு செலவுக்காக இதுபோன்ற குற்ற செயலில் ஈடுபட்டு வந்தது விசாரணையில் தெரியவந்தது. இந்த விவகாரத்தில் பொதுமக்கள், வியாபாரிகள் விழிப்புடன் இருக்க வேண்டுமென ஷேக் முகமது அலி கேட்டுக்கொண்டார்.
ஒவ்வொரு இன்ஸ்டியூட்லயும் பத்தாயிரம் பத்தாயிரம் வாங்க சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து உங்க இன்ஸ்டியூட் சார்பா பத்தாயிரம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் எதுக்கு சார் கொடுக்கணும், அரசு நிகழ்ச்சி தானே அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல ஸ்டேஜ், ஸ்நாக்ஸ், ஸ்பீக்கரு, வரவங்களுக்கு ஃபுட் எல்லாம் கொடுக்கணும், எல்லாமே வந்து எங்களால பண்ண முடியாது, நீங்க ஏதாவது எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது பத்தாயிரம் முடியாதுன்னு சொல்றோம். அப்புறம் ஐயாயிரம் கேட்கிறாரு, ஐயாயிரம் முடியாதுன்னு சொல்றோம். அப்படி எவ்வளவு முடியுன்றாரு. சரி நம்ம ரெண்டாயிரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரம் வாங்கிட்டு போறாங்க. ஈவினிங் நிகழ்ச்சி இருக்கு, ஏழு மணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அந்த ஏழு மணிக்கு எங்களுடைய ஸ்டாஃப் அனுப்பும்போது அந்த ஸ்கூல்ல அப்படி இப்படி நிகழ்ச்சியே இல்லை, அப்படி நிகழ்ச்சி நடைபெறவே இல்லைன்ற ஒரு தகவல் வரும்போது பின்னாடி அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணும்போது அந்த போனை வந்து அவர் பிளாக் பண்றாரு. வேற நம்பர் வந்து எடுத்து வேற வேற மாதிரியான தகவல் எல்லாம் சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு திருட்டுத்தனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பொதுமக்கள், வியாபாரிகள் தயவு செய்து விழிப்புணர்வோடு இருங்க. யார் எந்த பணம் கேட்டாலும் அந்த பணத்தை கொடுக்காதீங்க.
கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே தனது பைக்கிற்கு பெட்ரோல் போட மதுபோதையில் வந்த நபர் பெட்ரோல் போடுவதில் கார் ஓட்டுநருடன் ஏற்பட்ட தகராறில் தனது பைக்கை தீயிட்டு கொளுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் தீயை அணைக்க முயன்ற நிலையில் வாகனம் முற்றிலும் எரிந்து சேதமானது. இது தொடர்பாக காவல்துறையினர் இருசக்கர வாகன ஓட்டுநரை கைது செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.